நெஞ்சுக்குள்ள உன்னை முடிஞ்சிருக்கு, இடிஞ்சிருக்கும் வெள்ள பார்வை முன்னாடி, இது தாங்காத மனசு தண்ணி பட்ட கண்ணாடி. அந்த மணி யாரோ வலது கை கடிகாரம். நீர் போன பின்பு நீர் மட்டும் போகலையே போகலையே.
வழி இல்லை, அந்த பக்கம் வீடு கிடக்கு.
அம்மா, வழியெல்லாம் எப்படி போறது?
நெஞ்சு குழியில் அந்த விழுந்துடுச்சு.
எப்படி கடந்து போறது? ஏய், ஓரமா போகாத.
அங்க பாத்துக்கினே போய் காலை வச்சுட்டு போறது வாடி.
ம். இதெல்லாம் எப்பமா ரிப்பேர் பண்ணி
பையன் அக்கா
இது என்ன செடி?
நாய் தொலைக்கும்.
ஆஹா, இவ்வளோ வளைஞ்சிருக்கு வளைஞ்சிருக்கு.
அது ஒரு நாய் தொலை
ஓஹோ,
வாசனையே இருக்கும். ஆனா
ஆமாம், வாசனையாக தான் இருக்கு.
நம்ம நடக்கும் போதே வாசனை வருது.
ம்,
போ.
இந்த திருநீர் பத்திரிக்கை மாதிரி இருக்கு வாசனை.
ஏன் அது வேற இது வேற.
பார்த்து பார்த்துங்க.
நான் அதான் சொன்னேன், அப்படியே போவேன்.
தொப்புள் நிப்பேசி எத்தி
மாங்க சல்லேரா லேதா ஏன் நீ
உண்டு తేక.
ம்
கரண்ட்டு மரத்துலலாம் பட்டா அதுதான் ஆஃப் பண்ணிடும். இந்த மாதிரி மரத்தெல்லாம் விட்டு வச்சிருந்தா கரண்ட் ஷாக் அடிக்காது.
ம், அழகாக இருக்குல்ல இலைங்கெல்லாம்.
வெட்டி போட வேண்டியது தானே மரத்தை. மூடின்னு கிடக்குதா, யாருன்னா ஆள் வச்சிடலாம்.
ரொம்ப.
எங்க போறான்? வேப்ப மரத்துல போய் படுது ஒயரு.
வாவ், சூப்பராக இருக்கு இது.
போ, கையை பக்கடு. கை கொடு.
Thank you. வாங்க வாங்க.
போ.
ஆமாம், பார்த்து வாங்க.
ஆ போ, நீ போ.
பார்த்து வா, பார்த்து வா. அப்பா சூப்பராக இருக்குல்ல? இங்கே பத்தியா இவ்வளோ பெரிய மலை பாத்தியா? ஐயா எங்கேருந்து இது பாரு, இது கூட தெரியுது பாரு. இங்கேருந்து செம்மையாக இருக்கு பாரு. இவ்வளோ பெருசு இருக்கு பாருடி கயல்.
பார்த்துதான் இருக்கேன்.
பார்த்துட்டு தான் இருக்கீங்களா? நேற்று இல்லாத மாற்றம் என்னது? காற்று என் காதில் ஏதோ சொன்னது. இதுதான் காதல் என்பதா? இதயம் பொங்கி விட்டதா? சொல் மனமே. Oh, 7 people are watching live. Hi, hi, hi. Live வந்திருக்கவங்களுக்கு hi hi. நாங்கள் எங்களை நேட்டிவ்க்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே நம்ம கழனிக்கு வந்தோம். அதனால் சரி இதெல்லாம் வந்து vlog மாதிரி ஷூட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். சரி vlog மாதிரி ஷூட் பண்ணுறத விட லைவே உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு தான் லைவ் வந்துட்டேன். யாரெல்லாம் இருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இங்கே ஒரு டாகி நம்ம கூடயே வந்துட்டு இருக்காங்க, நம்மளை ஃபாலோ பண்ணி. டாக் வீடியோஸ் நம்ம பாபியோட வீடியோஸ் போட்டிருந்தேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பார்த்தீங்களா? பார்க்கலனா நம்மளோட சேனலில் போய் பாருங்கள். டாகுக்கு வந்து எவ்வளோ அறிவு இருக்குது, எவ்வளோ நம்மக்கிட்ட அது அன்பாக இருக்குது அப்படிங்கிறது நாய் வளர்க்குறவங்களுக்கு தாங்க தெரியும். பா செம அன்பு கார இதுவாக இருக்குங்க நாய்ங்க. இதெல்லாம் கட் பண்ணி போட்டாங்களா நேனா?
ம்.
ஆ,
ஆமாம்.
இது என்ன சொல்லுவாங்க?
களம்.
களம், நெல் களமா?
ம்.
நெற்களம்.
ம்.
இது யாரோடது?
இல்லையே.
பார்க்கலாமா? உனக்கு தெரியுமா அவங்கள? தெரியும்னு நினைக்கிறேன்.
ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, என்ன யாருக்கு தெரியும்?
அண்ணாவா அவருக்கு?
ம்.
கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு.
சரி. நீங்கள்?
நான் அப்படியே நாட்டு நாட்டு தெரியுமா?
ஆ ஆ.
ம், சரி.
சரி. நெல் ரொம்ப சாகுபடி சரியாக நல்லா இல்லை போல இருக்குது நெல்.
ஆமாம் ஆமாம், மழை பெஞ்சிச்சு.
ஆ ஆ.
ம்.
ஹாய், ரெண்டு பேரும் யாரும் லைவ்ல இருக்கீங்க, யாரு கமெண்ட் பண்ணுங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னும் அவ்வளோ தூரம் இல்லை, சீக்கிரம் வாங்க அம்மா. ஹாய் வள்ளி ராஜா ராஜ் 46. தெலுங்குல ஏதோ பண்ணி, தெலுங்குவா கன்னடாவா தெரியல. இங்கிலீஷில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், இல்லை தமிழில். எனக்கு தெலுங்கு கன்னடாலாம் படிக்க தெரியாது. புரியும், ஆனால் படிக்க தெரியாது.